ரெண்டு பேர் ஹீரோ பண்ணியிருப்பாங்க சூப்பர் ஹிட் படம் அது அப்படிங்கும் போது ஐயோ ஆனந்த் கமிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அஜித் இல்லை கமிட் பண்ணல பேசியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு சார் பத்திரிக்கை எல்லாம் அவரை பற்றி தாறுமாறாக நீங்கள் எழுதுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவர்களுக்கு வந்து பாதிக்கப்படும் போது ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸாக இருக்கும் போதெல்லாம் போய் விடாமரிச்சல் இப்போ இருக்கிற விடாமரிச்சல் அஜித்தை நீங்கள் தலையில் திருப்பி போட்டது மாதிரி இருக்கும் குட் பேடாக இதில் ரொம்ப சாந்தமானவர் அதில் அது ஃபுல் ஃபன் கேரக்டர் ஒரு கேங்ஸ்டர் ஃபன்னு காமெடி ஆக்ஷனு ரொம்ப ஸ்டைலாக சன் கேரக்டர் ஒன்று வரும் அந்த சன் கேரக்டர் தான் வெளியில் வந்து அஜித் எப்படியோ கேள்விப்பட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த கேரக்டரு ஏன்னா அஜித் வந்து அப்போ சாக்லேட் பாய் மாதிரி ரொம்ப அழகாக க்யூட்டாக இருப்பார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது எப்படியா மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கம்பெனி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அசோக் பிளர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்போ ஸ்கூட்டரில் தான் வருவார் அஜித் ஸ்கூட்டரில் வந்து ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டார் ஸோ நான் அப்போது ஆஃபீஸில் வந்து அங்கே வெயிட் பண்ணி டைரக்டருக்காக வெயிட் இருக்கேன் ஸோ என்ன விளம்பரம் கொடுக்குறது அப்படிங்கிறத ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாச்சு விஜயகுமாரில் வச்சு எடுத்தாச்சு சன் கேரக்டருக்கு யாரோ பண்ணி பண்ணலாம் போது சன் கேரக்டர் ஒரு சாய்ஸ் ஒன்று இதை தான் அஜித் அவர்கள் வந்து கேள்விப்பட்ட இங்கே வர்றாரு அப்போ நாங்கள் உட்காந்துட்டு இப்போ பத்திரிக்கை அதான் இப்போ தான் உங்களுக்கு எல்லாம் மெசேஜ் தட்டி விட்டால் பத்திரிக்கை நியூஸ் போகும் அப்போ நாங்கள் ஃபுல்லாக ரைட்டப் பண்ணணும் அந்த கார்பன் ஷீட்டை வச்சு ரைட்டப் பண்ணி அதை காப்பி எடுத்து காப்பி ஜிராக்ஸ் அப்போ மோஸ்ட்லி ரொம்பவும் கிடையாது அப்படி ஃபுல்லாக ரைட்டப் பண்ணுவோம் அது இருபத்தஞ்சி பத்திரிக்கை இருபத்தஞ்சி காப்பி பண்ணுவோம் அதை உட்காந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் எழுதுக்கும்போது அஜித் சார் வர்றாங்க நான் ஆஃபீஸ் பாய் வந்து சார் அஜித்னு சொல்லி வந்திருக்காங்க சார் அவனுக்கு பையனுக்கு தெரியல அஜித்னா யாரும் அஜித் குமார் ராமான்னு உடனே விரும்புறேன்னு நெரிச்சிட்டு போயிட்டு வரும் வெளியில் நின்றுட்டுருக்கார் பாஸ் வாங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு உடனே காஃபியை கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது பாஸ் நீங்கள் ஒரு மூணு நாள் படம் பண்ணிட்டீங்க நீங்கள் வெளில வெயிட் பண்ணுறீங்க சொல்லியிருந்தான் வந்துருப்போம் ஏன்னா இப்போது வந்து மொபைல் வச்சு மாதிரி அப்போ வந்து மொபைல் கிடையாது லேண்ட்லைனும் ரொம்ப ரேர் இருந்தால் எல்லாருகிட்டையுமே லேண்ட்லைனில் இருக்காது இல்லை சார் ஒரு நல்ல கதை ஒன்று தெரியலமா போது அப்போ நான் அறிமுகப்படுத்திட்டேன் நான் வெங்கடேஷ் பிஆர்வாக இருக்கும்போது அவர் ரொம்ப ஹாப்பியானார் பேரோங்கிறது ஒரு பெரிய அதாவது பத்திரிகைக்கும் டைரக்டர் மீடியாவுக்கும் பெரிய லிங்க் உள்ள கேரக்டர் ஸோ அப்போ அவரும் பண்ணிட்டு நான் உங்கள் அமராவதியெல்லாம் பார்த்து ரொம்ப லைக் பண்ணியிருக்கேன் சார் நம்ம அதை அப்படின்னு சொல்லி பவித்திரமாக பண்ணியிருக்கேன் பார்த்துருக்கேன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் டைரக்டர் ஒரு வெயிட் பண்ண பார்த்தோன்னா நான் ரெண்டு மணி வரைக்கும் நானும் சாரும் பேசிகிட்டு இருக்கேன் அப்புறம் எலியில் அப்புறம் வெளியில் அப்படியே வாக்கிங் போய் எதில் டீ கடெல்லாமே டீ குடிச்சிட்டலாம் மூணு நாள் டீ குடிச்சிட்டு வந்துட்டோம் அப்போ டைரக்டர் அன்றைக்கி வரல அவர் சரி சார் இனிமேல் ஒரு வாரம் என்னன்னு தெரியல நான் டைரக்ட் வந்தோன்னா நான் மெசேஜ் உங்களுக்கு நான் ஒரு ஃபார்வேர்ட் பண்ணுறேன் அஜித் சார் வந்தேன்னு சொல்லி சொல்கிறேன் நாளைக்கு மீட் பண்ணுமா சார் இல்லைனா உங்கள் நம்பர் எதாவது கொடுத்துட்டு போங்க நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் அப்புறம் நீங்கள் வாங்க சார்ங்கிற நான் தெளிவாக சொல்கிறேன் கிட்ட இல்லை சார் அதெல்லாம் வேண்டாம் சார் நான் வரேன் சார் நாளைக்கு வரேன் அப்படின்ட்டு போயிட்டார் ஸ்கூட்டரில் போயிட்டார் மறுநாள் காலையில் சொல்லி அடிச்சது மாதிரி கரெக்டாக ஒன்பதே முதல் ஆஃபீஸ் வந்துட்டார் அப்புறம் அந் அது முதல் நாள் வரலை சரி இன்னைக்கு ஒரு நான் வெயிட் இருக்கேன் மறுநாளும் டைரக்டர் அன்றைக்கும் வரல ஏன்னா தகவலை வந்து ஷேர் பண்ணும்ல அவர்கிட்ட போய் அஜித்துன்றும் வந்திருக்காங்க போகிறாங்கன்றத தகவல் ஷேர் பண்ண முடியல இப்போ அன்றைக்கும் ஒரு ரெண்டு மூணு மணி ஆச்சு அப்போ ரெண்டு மூணு டீயை சாப்பிட்டு அஜித் சார் வந்து என்ன சார் இன்னைக்கு வரலையே நீ தப்பாக எடுத்துக்காதீங்க நீ ஃபோன் போடுங்க நான் வந்தோன்னா உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன் நான் திரும்பி சொல்கிறேன் வேணாம் சார் நாளைக்கு வரேன் சார் அப்படின்ற அதாவது மூணு படம் ஹீரோவை பண்ணிட்டார் அந்த இன்வால்மெண்ட்டை சொல்ல வரேன் நான் இப்போ அஜித் ஓட்ட அந்த இன்வால்மெண்ட்டு சொல்ல வந்தேன் நான் அதை ஸோ போராடணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார் அப்போ மேத்த அப்போ அப்போது திரு மறுநாள் போது நான் டேரக்டரை மீட் பண்ணி அன்னைக்கு ஈவினிங்கே போய் வீட்டில் போய் சார் அஜித் சார் என்னால் இருக்காங்க உங்களை காண்டாக்ட் பண்ண முடியல ஐயோ அப்படின்ட்டு சரி நாளைக்கு காலையில் வந்துடறேன்னு சொல்லுவார் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார் என்ன மறுநாள் வந்தாங்க டேரக்டர் வந்துட்டார் அஜித் சார் வந்தாங்க எல்லாம் உட்காந்து மீட்டிங் பண்ணிட்டோம் மீட்டிங் பண்ணி உட்காந்து எல்லாம் பேசும்போது வந்து அப்போது அஜித் சார் சொல்கிறேன் டைரக்டர் சார் இந்த கதையை நான் வெளியில் கேள்விப்பட்டேன் பட் இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதனால தான் நான் வந்து நான் ஆஃபர் பண்ணுறேன் நான் மூணு படம் ஹீரோ பண்ணிட்டேன் எனக்கு சம்பளம்லாம் நீங்கள் எதுவுமே தர வேணாம் சார் நான் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு அப்படின்ட்டு அப்போ டைரக்ட் எதுவுமே பேச முடியல அவனால பேசாமல் இருக்காரு நானும் இன்னும் டைரக்டர் பேச இவ்வளோ தூரம் அஜய் சார் பேச டைரக்ட் பேச முடியாது சார் நீங்கள் ரெண்டு நாளாக வர்றாரு சார் வராரு நீங்கள் அவருடைய அவரோட விருப்பத்தை சொல்லிட்டு நீங்கள் இதான் பேசுங்க சார்ன்றேன் அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாரு என்ன ஓப்பன் பண்ணுறாரு நான் வந்து இந்த கேரக்டருக்கு ஆனந்த்ன்னு ஆனந்தன் ஒருத்தரை வந்து மைண்டில் செட் பண்ணியிருக்கேன் பட்டு நான் இந்த ரெண்டு நாளாக வராத காரணம் அவரை மீட் பண்ணி ஒரு தகவலை தான் சொல்லியிருக்கேன் ஆனால் கமிட் பண்ணல நான் இன்ன நான் தகவலை சொல்லியிருக்கேன் அப்படிங்கும் போது ஆனந்த் யாருன்னு கேட்டிங்கன்னா மணினத்தனம் டேரக்ஷனில் திருடா திருடான்னு ஒரு படம் வந்துச்சு ஸோ பிரசாந்த் அவர் ரெண்டு பேர் ஹீரோ பண்ணியிருப்பாங்க சூப்பர் ஹிட் படம் அது அப்படிங்கும் போது ஐயோ ஆனந்த் கமிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அஜித் இல்லை கமிட் பண்ணல பேசியிருக்கோம்னு சொல்கிறாரு அப்போது நான் பேசியிருக்கேன் ஆனந்த் வேணால் எனக்கு இப்போது நீங்கள் வந்ததுக்கப்புறம் மைண்டு உங்களை மேலே எனக்கு ஓடுது இந்த கேரக்டர் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த டைரக்டர் மைண்ட் செட் பண்ணுறாரு அஜித் டக்குன்னு சாரி சார் வேண்டாம் நான் எப்படி இப்போ நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஸ்கூட்டரில் அலைஞ்சு பண்ணி மூணு நாள் உங்களை பார்க்கணும் ட்ரை பண்ணுறேன்னா மூணு படம் ஹீரோ நான் பண்ணிட்டேன் பட் நீங்கள் ஆனந்தை கமிட் பண்ணிங்கிறது எனக்கு தெரியாது தெரிஞ்சிருந்தால் நான் சத்தியமான வந்திருக்க மாட்டேன் இப்போ நீங்கள் ஆனந்திட்ட வந்து நீங்கள் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் பேசிட்டேன்னு சொல்கிறீங்க வேண்டாம் ஸோ அவர் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும் அஜித் உள்ள கே கேரக்டர் எடுத்துட்டாரா அப்படின்னு ஆனந்த் வந்து நினைக்கலாம் அதனால் நான் யாருடைய இது நான் எடுக்க விரும்பலை சார் தயவுசெய்து நீங்கள் ஆனந்த் நல்ல ஆர்டிஸ்ட்டு தான் ஸோ தப்பே கிடையாது நீங்கள் போடுங்க அந்த கேரக்டருக்கு போடுங்க நீங்கள் நம்ம மீண்டும் ஒரு படம் நம்ம சேர்ந்து பண்ணுவோம் சார் நம்ம ஒன்றும் தப்பு இல்லை சார் நீங்கள் எப்போனாலும் கூப்பிடுங்க நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு அஜித்து சொல்லி ஹேண்ட்ஸ் கொடுத்துட்டு ஸோ எனக்கு ஒரு கை கொடுத்துட்டு என்னை பரப்புறேங்கிறார் டேரெக்ட் திரும்பி சொல்கிறாரு இல்லை சார் ஆனந்த் வந்து நான் என்னை கமிட் பண்ணல பேமெண்ட் அட்வான்ஸ் கொடுக்கல நீங்கள் இருங்க நான் நான் பேசிட்டு உங்களை கம்மிட் பண்ணுறேங்கிறார் அஜித் ஒத்துக்கவே இல்லை சாரி சார் அடுத்து உங்க நான் கஷ்டப்படுறேன் நான் விரும்பலை ஸோ எனக்குன்னு ஒரு ரூட் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் நீ ஆனந்த பேசிட்டீங்க நீ ஆனந்த ஹீரோ வச்சே நீங்கள் படம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சேங்க் கொடுத்துட்டு வெளில போகிறார் ஸோ இந்த மனசு யாருக்கு வரி சொல்லுங்க அவர் இப்போதான் அப்படின்னு கிடையாது அப்போ இருந்தே அவரோட எல்லாருக்குமே ஒரு ஒரு சொன்னாக தான் இருந்திருக்கார் அவர் ஸோ நம்பிக்கை கொடுக்கறது நம்பிக்கை வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் இது நிறைய விஷயங்கள் இருக்குது அப்பப்பா ஜீஸ் பற்றி நம்ம பேசணும் மேட்டர் இப்போ இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஒரு நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்ன்றதுனாலே நோ தெரியல இன்னும் அதிகமாக லைக் பண்ணுறாங்க சார் அவர் படத்தில் வந்து நடிகர்லாம் தாண்டி ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது நாங்களும் இன்ஸ்பயர் ஆகிறோம்னு சொல்கிறாங்களே அதனால தான் கேட்டேன் கண்டிப்பாக சார் இவ்வளோ இது இல்லாமல் இவ்வளோ உதவிகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு சார் பத்திரிகை எல்லாம் அவரை பற்றி தாறு மாற அன்றைக்கி எழுதுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவர்களுக்கு வந்து பாதிக்கப்படும் போது ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸாக போதெல்லாம் போய் ஹாஸ்பிட்டல் நேரடியாக பற்றி அன்றைக்கெல்லாம் ஒரு லட்சம் சாதனை விஷயம் கிடையாது சார் நான் சொல்கிறது நைட்டிஸ் பேரியல நைன்ட்டி ஃபைவ் டூ தௌசண்ட் ஒரு லட்சம் பெரிய விஷயம் இவர் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு சுரேஷ் சந்திரன் அவர்களோட கேட்டிருக்காரு உங்களை பற்றி ரொம்ப அசிங்கமாக திட்டினவங்க சார் பத்திரிகைகள் எழுதினவங்க பேர் சொல்ல விரும்பல எல்லாமே நண்பர்கள் பரவாயில்ல அவங்களுடைய எழுத்து உரிமையாது திட்டுறாங்க திட்டுட்டோம் எனக்கு மனசு கேட்கல கஷ்டப்படுறாங்க நீ ஹாஸ்பிட்டலில் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு செஞ்சவர் தன்னை பற்றி தவறாக எழுதுனவங்களுக்கும் உதவி பண்ணுவார் அஜித் இப்போ இதெல்லாம் ஏன் வெளில வரல அவங்க இல்லை வெளியில் எல்லாமே சொல்லி சொல்ல முடியாதுல்ல சார் இப்போ நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் நம்ம நம்ம வந்து இந்த தப்பா இழந்தவங்களை போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்காரு அவரு போய் நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து பப்ளிசிட்டி ஆயிரும் அந்த பப்ளிசிட்டி அவர் வந்து அப்போ இல்லை இப்போவும் விரும்ப மாட்டார் அவர் அதை இப்போவும் நிறையா பண்ணிட்டு தான் இருக்கார் ஸோ விரும்பாத ஒரு கேரக்டராக அது கூட அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சொந்தமாக வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாங்கள் வந்து இல்லை சில பேருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு எல்லாேருக்கும் அப்படிங்கிறது வந்து இல்லை பட் அதாவது யாராக தேவையோ ஒன்பே ஒன்றா பை ஒன்றா பண்ணிவிட்டு தான் இருக்கார் எல்லாருக்குமே அவருடைய கூட இருக்கிறவங்களுக்கு யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டு எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க சுருக்கமாக சொல்ல போனேன் அவ்வளோதான் சொல்லுவோம் அவங்க ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே இவரே பார்த்துக்கிறாரு ஆமாம் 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 நீங்கள் வெளியில் அவருடைய ஃபேன்ஸுகளும் சரி வேறு யாரும் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சு ஸ்கூல் ஃபீஸ்னால் கூட சரி யார் என்ன ஆ பட் அவருக்கு வந்து ஃப்ரூப் வேணும் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரூப் இல்லாமல் சும்மா வந்து இந்த ஸ்கூல் இந்த இந்த மாதம் பத்தாயிரம் கட்டணும் இருந்தாலும் கட்டணும்னா அது யோசிப்பார் நீங்கள் வந்து எந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க இவ்வளோ ஃபீஸ் கட்டணும் இவ்வளோ புக்ஸ் வாங்கணும் செய்யணும்னு நீங்கள் ரெக்கார்டை சப்மிட் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த நிமிஷம் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் போயிட்டே இருக்கலாம் அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூலுக்கு போயிடும் ஸோ நீங்கள் ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா அதுக்கு ஏன்னா நீங்கள் சும்மா கொடுத்தோம்னா அது தப்பாக அவங்களும் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் அடுத்தடுத்து போய் சொல்லி காசு வாங்கலாம்னு கூட அவங்க எல்லாமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அதனால நீங்கள் சரியான பேப்பர்ஸை சப்மிட் பண்ணால் அதுக்குள்ளே என்ன தேவை உதவியோ அது கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கார் அது இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன் அதே மாதிரி அவருடைய வாங்குகிற சம்பளத்தில் வந்து ஒரு முக்கியமான பகுதி வந்து இந்த மாதிரி உடல்நிலை மோசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறாருன்னு இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் வெளியே வந்துருக்கிறது உண்மை தானே கண்டிப்பாக சார் அவர் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணுறாரு இதுக்குன்னு சில நம்மளோட சர்க்கிள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏழ்மையானவர்களுக்கு பற்றி அவளுக்கு என்னென்ன தேவையிலோ என்னோடய ரெக்கார்ட்ஸ் அதான் சொல்லியா ரெக்கார்ட்ஸை சப்மிட் பண்ணி தேவையில்ல என்ன பட்சம் இருக்கவோ அதை கண்டிப்பாக அவர் வந்து உதவி நூறு நூறு சதவீதம் பண்ணுறாரு இல்லையோ ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு குட் பேட் அக்லிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக இப்போவே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க குட் பேட் அக்லி குட் பேட் அக்லி அப்படின்ட்டு படமும் கிட்டத்தட்ட ரஜினி சாருக்கு பேட்ட படம் எப்படியோ அந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க ஸோ அந்த படம் எப்படி சார் அருமையாக இருக்கும் நீங்கள் இந்த விடாமரிச்சில் இப்போ இருக்கிற விடாமரிச்சல் அஜித்தை நீங்கள் தலையில திருப்பி போட்டது மாதிரி இருக்கும் குட் பேட் அக்லி இதில் ரொம்ப சாந்தமானவர் அதில் அதுல அது ஃபுல் ஃபன் கேரக்டர் ஒரு கேங்ஸ்டர் ஃபன்னு காமெடி ஆக்ஷனு ரொம்ப ஸ்டைலாக பண்ணியிருக்கார் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் நீங்கள் இதில் வந்து ஒரு ஜானி நீங்கள் பார்த்துருப்பீங்க அஜித்தை இதுக்கு நியர் ஆப்போசிட் அது அது வந்து இப்போவே சொல்கிறேன் கன்ஃபார்மாக சூப்பர் டூப்பிட்டார் வாய்ப்பில் இரநூறு சதவீதம் அந்த படத்துக்கு குட் பேடாக இருக்காது ஸோ அந்தளவுக்கு மேக்கிங்லாம் அருமையாக பண்ணியிருக்கேன் படமும் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் படம் எப்படி ஒரு மார்க் நீ வந்து ஆதிக்கு கொடுத்தாரோ அதை விட ஒரு பத்து மணிக்கு அதிகமாக கொடுத்துட்ருக்காரு இதை படம் எடுத்து முடிச்சுருங்க படமும் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு இப்போ அந்த படம் ட்ரெய்லரு அதெல்லாம் எப்போது சார் வர போகுது ஆனால் இப்போ மார்ச் ரிலீஸ் பண்ணுறது மாதிரி இருக்காங்க டீசர் ட்ரெய்லர்லாம் உங்களுக்கு ஏப்ரல் டென்த்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஸோ மார்ச்லேருந்து அவனுடைய ப்ரொமோஷன்ஸ் ஃபுல்லாக வேலை ஆரம்பிச்சிடும் ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் ரெண்டு ட்ரீட்டு அஜித் ஃபென்ஸ்க்கு கண்டிப்பாக கண்டிப்பாக ஏன்னா விடாமுறியை ஒரு புது ஜேர்னிய அதுவும் படம் வந்து படம் ஹிட்டு தான் நெகட்டிவ் விமர்சனங்கள் ஓ ஃபர்ஸ்ட் டே வந்ததே தவிர செகண்ட் தேர்டு ஃபோர்த் தேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விமர்சனம் வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ நெகட்டிவாக சொன்னவங்க கூட நீங்கள் பாசிட்டிவாக ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் நல்ல கருத்து உள்ள படம் ரொம்ப மாசு அப்படி பண்ணலாங்கிற சொல்கிறாங்க ஸோ குட் பை ஐலி அது ஒரு ஃபன்னு ஒரு அழகு என்டர்டெயின்மெண்ட் அதில் வந்து ஃபேன்ஸ் என்ன செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள் அடித்து தூள் பண்ண போகிறாங்க ஸோ அதையும் எல்லா ஜ எல்லா ஏஜ் உள்ளவங்க கவர் பண்ணுற மாதிரியான ஒரு கதைக்கலம் தான் அதுவும் ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக வந்து படம் மாதிரி வெளில போயிட்டு இருக்காங்க அதில் நீங்கள் விடாமுற்சியில் சொன்ன மெசேஜ் கருத்துலாம் அதில் கிடையாது அது ஜாலியாக ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாக வந்து ஜாலி சிச்சிட்டு அதாவது என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் குட் பைட் ஆகல சோ கண்டிப்பா இன்னொரு பொண்ணும் காத்துட்டு இருக்குல்ல கண்டிப்பா காத்திட்டு இருக்கு தேங்க்யூ சார் இவ்வளவு நம்ம வந்து ஷேர் பண்ணதுக்கு மேலும் அஜித் சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய நீங்க சொன்னீங்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பேர் சோ கண்டிப்பா ரசிகர்களுக்கு அப்பப்போ ஷேர் பண்ணலாம் கண்டிப்பா சார் தேங்க்யூ சார்